Twenty fifth September early morning trip to Karaikudi, hotel Sri Aryas பல்லடமில் நிறுத்திருக்கோம். Right on the main road, Trichy ரோட்டில். க்யூட்டாக வாளியில் கொண்டு வந்து சாம்பார் சட்னிலாம் வச்சுருந்தா பாருங்க. Twenty fifth September two thousand twenty five, we are in Karaikudi. This tour is about uh, nine Chettiar temples. They are called Nagarathaar Temples. We are going to take a grand video of all the nine temples. We are uh, going to the first temple, Mathur Ainutriswarar. Heavy rains, so a different experience. Approaching Mathur Temple,
மழை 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 இல்லாத இடம்.
Ainutriswarar. இந்த ஸ்தல புராணத்தையும் விவரமாக சொல்கிறோம். Dhoolkappu under the umbrella, Mathur temple வெளியில். எதிர்க்க ஃபேமஸ் நட்சத்திர கார்டன். திரும்பி வரத்தை பார்ப்போம். ஐநூற்றீஸ்வரர் பெரிய நாயகி அம்மன் ஸ்தல புராணத்தை விரிவாக சொல்கிறோம். அதில் டாக்டர் ராதா லக்ஷ்மணன், டாக்டர் லக்ஷ்மணன் அவங்க வீட்டில் தான் மூணு நாளைக்கு தங்கியிருந்தோம். இந்த காரைக்குடி ட்ரிப்புக்கு hundred percent credit goes to Doctor Radha and Doctor Lakshmanan. கோவில் முன் மண்டபத்தில் சீலிங்கில் ஸ்தல புராணத்தை கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்கா பிக்சர்ஸாக. மாத்தூர் டெம்பிளோட ஸ்தல புராணத்தை இப்போ பார்ப்போம். இங்கே மூலவர் வந்து ஐநூற்றீஸ்வரர், அம்பாள் பெரிய நாயக்கி. ஐநூற்றீஸ்வரருக்கு அதோதீஸ்வரர்னு இன்னொரு பேரும் உண்டு. இது சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. காரைக்குடியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர். இது ஒரு தேவார வைப்பு ஸ்தலம். அப்பர் பாடி இருக்கிறத பற்றி நிறைய. இந்த டவுனுக்கு பேர் மாத்தூர், டிஸ்ட்ரிக்ட்டு சிவகங்கா. ஸ்தலவிருட்சம் மகிழ மரம். தீர்த்த குளத்துக்கு பேர் கமலாலயம். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் அப்படின்னு ஸ்தல புராணங்கள் சொல்கிறது. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஸ்தல புராணம் ஒன்று இருக்குது. முன்னொரு காலத்தில் கொங்கணர்னு ஒரு சித்தர் இங்கே இருந்தார். சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தி, நிறைய தவம் பண்ணியிருந்தார். நாளடைவில் பக்தியில் ஈடுபாடு கம்மி ஆயிடுத்து. திடீர்னு ரசவாத கலையை கற்றுக்கணும்னு ஒரு ஆசை வந்துடுத்து, ஒரு டைப் ஆஃப் கெமிஸ்ட்ரி. அது மூலமாக நிறைய பச்சளையை வச்சுட்டு இரும்பை வந்து தங்கமாக மாற்றுற வித்தியை கற்றுன்ட்டார். ஸோ இரும்பை வச்சுட்டு தங்கமாக மாற்றி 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 ஒரு ஐநூறு தங்க மாத்திரைகளை பண்ணிட்டார்.
சிவபெருமானுக்கு இது பிடிக்கல. அவர் கொங்கணருக்கு வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு மனுஷ ரூபத்தில் வந்து கொங்கணர் முன்னாடி நின்றார். கொங்கணருக்கு திடீர்னு தாகம் உண்டானது. அப்போ சிவபெருமான் மனுஷ ரூபத்தில் தண்ணியை கொடுத்தார். தண்ணியை அவர் குடிச்சுட்டே இருக்கிறது அங்கே இருந்த தங்க கலசம், மூலிகை சாறு இதெல்லாம் சிவபெருமான் காலால் தள்ளி விட்டு மறைஞ்சே போயிட்டார். கொங்கணருக்கு உடனே புரிஞ்சிடுச்சு, வந்தது சிவபெருமான், எல்லாம் இறைவனோட செயல் அப்படின்ட்டு தன்னோட தப்பை உணர்ந்துட்டார். தங்கம் செய்யறதை நிறுத்தினார். திருப்பியும் தவம் இருக்க ஆரம்பிச்சுட்டார். கொங்கணர் இரும்பை தங்கமாக மாற்றி ஐநூறாவது மாத்திரையை செஞ்சு முடிக்கிற சமயத்தில் சிவபெருமான் அங்கே வந்ததுனால அவருக்கு ஐநூற்றீஸ்வரர்னு காரண பெயர் உண்டாயிடுச்சு. கொங்கணர் இந்த ஊரில் இரும்பை தங்கமாக மாற்றியதால் இந்த ஊருக்கு மாற்றம் கண்ட ஊர் மாத்தூர் அப்படின்னு ஆயிடுதான். கோவில் கிராண்ட் வியூ, உள் பிரகாரம், நடுப்பிரகாரம், பியூட்டிஃபுல் கார்விங்ஸ், பியூட்டிஃபுல் ஸ்கல்ப்சர்ஸ். பிரம்மாண்டமான மகா கணபதி, பத்து கைகள், சக்தி மடியில் உட்காந்துட்டுருக்கான். மடப்பள்ளி, உக்ரானம், உள்பிரகாரம், ஸ்கல்ப்சர்ஸை பாருங்கள். ஸ்தல விருட்சம் மகிழ மரம், மகிழ மரத்தடியில் மகிழடி முனீஸ்வரர், கலங்காத கண்ட விநாயகர், பெரிய நாயகி அம்மன் சன்னதி தெரியுது பாருங்க. ஐநூற்றீஸ்வரர் சன்னதி, பெரிய நாயகி அம்மன் சன்னதி. அருள்மிகு ஸ்ரீ ஐநூற்றீஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன். அருள்மிகு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன். கிராண்ட் ஆர்கிடெக்சர் பாருங்க. துவாரபாலகர்கள், கோவிலோட குளம், காரைக்குடியில் ஊருணி அப்படின்னு சொல்லுவாள். கலங்காத கண்ட விநாயகர்.
சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை இவர் தான் இயற்றினார். அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் ரொம்ப அழகாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. A magnificent temple, a brilliant brilliant Mathur temple. Medha Dakshinamoorthy, Vinayagar, Adhilingam, Viswanathar, Visalakshi, நாயன்மார்கள். இன்னொரு வியூ. தனியம்மன், சோமாஸ்கந்தர், கன்னிமூல கணபதி, பிக்ஷாடனார், ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள், அண்ணாமலையார், ஞான சரஸ்வதி, ஸ்ரீவள்ளி தேவயானை சமேத சண்முகநாதர், மகாலட்சுமி, துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர், பிரம்மா, பைரவர். வைரவர் நகரத்தார் கோவில்கள் செட்டியார் டெம்பிள்ஸில் பைரவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஜாஸ்தி. நவக்கிரகங்கள், சர்வேஸ்வரர். சர்வேஸ்வரரை பற்றி ஒரு பெரிய புராணமே இருக்குது. திருபுவனம் டெம்பிளை பற்றி ஒரு வீடியோ போட போகிறோம், அதில் ரொம்ப விஸ்தாரமாக சொல்கிறோம். அம்பாள் ஒரு பெரிய படி வச்சுட்டுருக்கா பாருங்க கையில். நந்தி, துவஜஸ்தம்பம், பலிபீட்டம், குச்சி ஐஸ்கிரீம் இருக்குது பாருங்க. கே கே டீ கடை ஷாப் பாபா இருக்குது. இங்கே ஒரு ஸ்ரீனிவாச கல்யாணம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணர். Navaratri two thousand twenty five நாலாவது நாள் கோவிலில் கொலு வச்சுருக்கேன். பாதரக்குடி சுவாமிகள். நட்சத்திர கார்டன், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு விருட்சங்கள் உண்டு அதில். அதனால் நட்சத்திர கார்டன் பேர். சித்திரை நட்சத்திரத்துக்கு அனுஷம், அனுஷத்தோட மரத்தை பாருங்க. I am just giving you only few examples. Pooradam, Avittam, இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் விருட்சங்கள் இருக்குது. கருமருது, கடம்பு.
சதயம், கடம்பு, மூலம், கேட்டை.
மூலம்,
கேட்டை பாருங்க,
குட்டிப்பலா,
குட்டி பிளாவாது. ஹஸ்தம், அரளி, செஞ்சந்தனம், எட்டி, மூங்கில், அரளி. இதை பாருங்க, இங்கே பாக்கி இருக்கிறதெல்லாம்.
ஏன் அரச மரம்.
பூரட்டாதி, கருமருது, சுவாதி. நானும் சுவாதி, டாக்டர் லக்ஷ்மணனும் சுவாதி. ரெண்டு பேருக்கு மருத மரம் பாருங்க. எங்கள் மரம், எங்கள் மரம் மருத மரம். இதான் இருபத்தேழு நட்சத்திரத்தோடதும் ஒரு ஐடியா கிடைக்குது பாருங்கள். ஒம்பது ஒம்பது ஒம்பது. நகரத்தார் கோயில்களில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட்டு, கோயில் பக்கத்துலேயே விடுதின்னு ஒன்று இருக்கும். பின்னாடி ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க, அதுதான் விடுதி. இந்த பக்கத்தில் தங்கிக்கிறதுக்கு நிறைய ரூம்ஸும் இருக்கும். ஸோ இதில் என்ன கான்செப்ட்னா, கோயில்லையே அறுபது எண்பது இது மாதிரி பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணின்ட்டு வரவங்களுக்கு வந்து சாப்பாடு அந்த விடுதியில் போடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிக்கணும்னா பக்கத்தில் ரூம்ஸே இருக்கும். விடுதி, விடுதியோட முகப்பு இதுதான் விடுதி. ஓரளவுக்கு ஒரு ஐடியா. இதுக்கு பேர் முகப்பு. ஸோ காரைக்குடி வீடுகளோட லட்சணங்களில் முகப்பு ஒன்று. இதுதான் முகப்பு. அக்ரஹாரத்துலலாம் திண்ணைம்பாங்க. ஆத்தங்குடி கல் பாருங்கள், அது முகப்பு, இது வளவு. சாப்பாட்டு ஹால், சாப்பாட்டு ஹால், ரெண்டாங்கட்டு.
அம்மா வீட்டுக்கெல்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கலாம்.
Bye bye Mathur temple. இப்போ இலுப்பக்குடி டெம்பிளுக்கு போக போகிறோம்.
Thank you, bye, Jai Hind.